Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான ரெண்டு ரெசிபி பார்க்க போகிறோம். நம்ம ட்ராவல் டைமுக்கும் லஞ்ச் பாக்ஸுக்கும் சூப்பராக இந்த ரெண்டு ரெசிபியும் இருக்கும். ஃபர்ஸ்ட்டு வந்து pulisadam எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து நம்ம ஊற வச்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் ஆயிலில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை வந்து வறுத்து வச்சுக்கலாம். வறுத்து அதை ஆற வச்சு பொடி பண்ணிக்கலாம். சீக்கிரமே வெந்தயம் வந்து நல்லா நமக்கு பொரிஞ்சிரும். அதனால் கருகிறதுக்கு முன்னாடியே பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்குனா ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துட்டால் கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி ரெண்டு பேருக்கு சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துருக்கிறேன். பாத்திரம் ஹீட் ஆனதும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் உளுந்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இது கூட கடலைப்பருப்பும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிடலாம். நல்லா இது வந்து பொரியணும். இது கூட ஒரு கையளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் வேர்க்கடலை சேர்த்து சாப்பிடும்போது. வறுத்த வேர்க்கடலை எடுத்துக்கலாம். பச்சை வேர்க்கடலை இந்த ஆயிலே வறுபட்டதுக்கப்புறம் வத்தல் வந்து ரெண்டு வத்தல் கிள்ளி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து வத்தல் மட்டும்தான். அதனால வத்தலோட ஃப்ளேவர் நல்லா ஆயிலில் இறங்குற அளவுக்கு கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். கறி லீவ்ஸ் கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூளும் நம்ம சேர்த்துடலாம். உடனே நம்ம புளி கரைச்சி அந்த தண்ணியை வந்து வடிகட்டி இதனுடைய நம்ம சேர்த்துடலாம். புளி தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. அப்போனா அது வத்துறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால் மீடியமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி எதுக்குன்னா நமக்கு அது புளியோட பச்சை வாசனை நல்லா போகணும். அதனால் இந்த தண்ணியில் வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ பச்சை வாசனைலாம் போய் தண்ணிலாம் வற்றி நமக்கு இப்போ பாதி அளவு வற்றிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த வெந்தயம் வறுத்தது அதனை இதனுடைய சேர்த்துடலாம் நம்ம. இனி நமக்கு ஆயில் தனியாக அந்த புளி தனியாக பிரிஞ்சு வரணும், எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நம்ம குக் பண்ணிக்கணும். அதனால் இன்னும் கொஞ்சம் ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு சீக்கிரமாகவே ரெடி ஆயிரும். அந்த அளவுக்கு நல்லா ஆயில் பிரிகிற அளவுக்கு நம்ம குக் பண்ணால் தான் நமக்கு கெட்டு போகாது. ரொம்ப அதிகமாக செஞ்சு கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தண்ணி எதுவும் இதில் படாமல் நம்ம பார்த்துக்கிடணும். கரண்டி யூஸ் பண்ணும்போது தண்ணி படாமல் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது இறக்குறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னே நம்ம ஒரு சின்ன துண்டு வெல்லம் வந்து சேர்த்துக்கிடலாம் இதனுடைய. இப்போ எனக்கு எண்ணெய் தனியாக அந்த புளிக்கரைசல் வந்து தனியாக நல்லா பிரிஞ்சு வந்துச்சு.
இங்கே பாருங்கள், மேலே ஃபுல்லாக ஆயில் நமக்கு சூப்பராக செப்பரேட் ஆகிட்டு இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதெல்லாம் ஆற வச்சுக்கலாம். ஆறுறதுக்கப்புறம் தான் மிக்ஸ் பண்ணணும். ஸோ இதை ஆறி இருக்கணும். நம்ம வடித்து வச்ச சாதமும் நமக்கு ஆறி இருக்கணும். அப்போ தான் மிக்ஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். உதிரி உதிரியாக சாதம் கண்டிப்பாக வடிக்கணும். நல்லா கொஞ்சம் தண்ணி அதிகமாக வச்சு வடித்தோன்னா நமக்கு கொஞ்சம் உதிரி உதிரியாக ரைஸ் கிடைக்கும். இப்போ இதனுடைய கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறேன். நம்ம புளிக்கரைசல் செய்யும்போதே கூட உப்பு சேர்த்துக்கலாம். நான் மறந்ததுனால இப்போ சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். நல்லா ஈவனாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். புளிப்போட அளவு உங்களுக்கு இன்னும் அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ரைஸ் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதான், சூப்பராக புளி சாதம் ரெடி ஆகிட்டு.
Thanks for வாட்சிங்.
நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய lemon rice எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப டக்குன்னு ஒரு 5 மினிட்ஸில் வந்து லெமன் ரைஸை ரெடி பண்ணிடலாம். இதுக்கு லெமன் ஜூஸ் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பாத்திரம் நல்லா ஹீட்டாக இருந்து ஆயில் ஊற்றிட்டு 1/4 ஸ்பூன் கடுகு, அது பொரிஞ்சதும் வத்தல் 2 வத்தல் கிள்ளி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கறி லீவ்ஸ், இது கூட ஒரு கையளவுக்கு வேர்க்கடலையும் சேர்த்து இந்த ஆயிலே வேர்க்கடலை நல்லா நமக்கு வறுபடணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கிடலாம். இப்போ எனக்கு வறுபட்டுட்டு இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு உடனே ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடணும். அதுக்கு மேலே நம்ம ஸ்டவ் ஆனில் இருக்கக்கூடாது. அந்த ஹீட்லேயே நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா ஆறட்டும். இது கூட உப்பு சேர்த்துடலாம். ரைஸும் நான் வந்து உப்பு சேர்த்து தான் வடித்து வச்சுருக்கிறேன். ஸோ அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இது ஆறட்டும். அதே மாதிரி ரைஸும் ஆறுனதுக்கப்புறம் உதிரி உதிரியாக இருக்கிற சாதத்தை இதனோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு புளிப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். புளிப்பு அதிகமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் ரைஸ் நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிட்டு lemon rice. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த 2 ரெசிப்பியும் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.